தனது பெற்றோரைச் சபிப்பது மிகப்பெரிய பெரிய பாவமாகும் என நபிசல்லல்லாஹு அலஹிவசல்லம் அவர்கள் கூறியபோது அல்லாவின் தூதரே பெற்றோரை எப்படி சபிக்க முடியும் என கேட்கப்பட்டது அடுத்தவரின் பெற்றோரை இவன் கேவலமாகப் பேசும்போது அவன் இவனின் பெற்றோரை இழிவாகப் பேசுவான் என நபிசல்லல்லாஹு அலஹிவசல்லம் அவர்கள் கூறினார்கள் சிறந்த முறையில் சிரமமில்லாமல் பாதுகாப்பாக உம்ரா பயணத்தை மேற்கொள்ள எங்கள் அல்பதர் முன்னூற்று பதிமூன்று ஹஜ் உம்ரா சர்வீஸை அணுகவும் பயணத்துடைய ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அனைத்து இடங்களிலும் சிறந்த முறையில் வழிகாட்டப்படும் மக்கா மதினாவிலுள்ள வரலாற்று பகுதிகள் சிறப்பு மிக பள்ளிவாசல்கள் தாய் ஜூரானா பகுதிகள் மலை பதர் திருக்குரான் தயாரிக்கப்படும் ஃபேக்டரி பண்ணை இன்னும் பல இடங்களுக்கு நல்ல அனுபவம் வாய்ந்த ஆலியம்கள் மூலம் அழைத்து செல்லப்படும் எங்கள் சர்வீஸில் ஃப்ரீ லாண்ட்ரி மற்றும் மூன்று வேளை உயர்தரமான சவுத் இந்தியன் ஃபுட் வழங்கப்படும் ஹரமிலிருந்து இருநூற்று ஐம்பது மீட்டர் தொலைவில் ஹோட்டல் வசதி செய்து தரப்படும்